ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு சேனைக்கிழங்கு வறுவல் இல்லைன்னா கருணைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றது தான் காமிக்க போகிறோம். இதுக்கு வந்து சேனைக்கிழங்கு நீங்கள் வாங்கும் போதே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன கிழங்கா நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி வாங்கினீங்க அப்படின்னா தான் நல்லா நம்ம வறுவல் பண்ணும்போது நல்லா கிறிஸ்பியாக நல்லா வரும். அதே மாதிரி இந்த மாதிரி கிள்ளி பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும். இந்த மாதிரி சில கிழங்கு வந்து எல்லோவாக இருக்கும், ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா இதுவும் வந்து நம்ம ஃப்ரை பண்ணோன்னா ரொம்ப நல்லா வரும் அப்படின்றது அர்த்தம். அதே மாதிரி நீங்கள் வாங்கினோன்னா உடனே செய்யக்கூடாது. ஒரு வாரம் காய போட்டோம் அப்படின்னா இது கொஞ்சம் சுருங்கும். ஸோ பச்சையாக இருக்கிற கிழங்குக்கு தான் அந்த நம்ம நமப்பு அதிகமாக இருக்கும். நம்ம ஒரு வாரம் காய போட்டுட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா அந்த நம்ம நமப்பும் குறைவாக இருக்கும். ப்ளஸ் நம்ம ஃப்ரை பண்ணும்போது நல்லா ரோஸ்ட்டாக நல்லா ஃப்ரை ஆகும், டேஸ்டியாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த சேனக்கிழங்கு வந்து மண்ணாக இருக்கும் இல்லையா, ஸோ அதோட தோலெல்லாம் நம்ம வந்து எடுத்துடணும். நம்ம தோலெல்லாம் எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம நறுக்கிக்கணும். ஒரு 3-4 பீஸாக நறுக்கிட்டா போதும். கிழங்கும் அருவாமனையும் மண்ணாக இருக்கும், அதனால ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நம்ம கழுவிட்டோம். இப்போ நம்ம வந்து அறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஃப்ளாட்டான ஸ்லைஸாக போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஃப்ளாட்டாக கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த பீஸை எடுத்து நம்ம இப்போ குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி க்யூப்ஸ் மாதிரி வரும். இது மாதிரியே நீங்கள் எல்லா சேனக்கிழங்கையும் நீங்கள் வந்து ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சேனக்கிழங்க இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எல்லாத்தையும் இப்போ கட் பண்ணி எடுத்துட்டோம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு உளுந்த பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. கிழங்கையும் இப்போ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஓரளவு வதங்கினோன்னே நீங்கள் மஞ்சள் தூளும் மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் ஆட் பண்ணணும். கிழங்கு வந்து சிம்மில் வச்சுட்டு அப்பப்போ வதக்கி விட்டுட்டே இருங்க. இப்போ வந்து பாதி அளவு கிழங்கு வெந்துருச்சு, அதனால் நம்ம இப்போ சால்ட் ஆட் பண்ணிக்குவோம்.
ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்பப்போ நீங்கள் வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. இது வந்து சிம்மில் வச்சு தான் வதக்கணும். கொஞ்சம் டைம் எடுக்கும் வதங்க. ஆனால் வதங்கினோன்னே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நம்ம சேனக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நல்ல காய்வான கிழங்கு 500 கிராம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த பொரியல் ரெடி ஆகிறதுக்கு வந்து எப்படியும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். நம்ம பொறுமையாக கிண்டிட்டு தான் இருக்கணும். கடைசியில் நம்ம இறக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கிழங்கு கிண்டி விடும்போது ஒரு சத்தம் கேட்கும். அதுதான் கரெக்ட் ஸ்டேஜ்னு அர்த்தம். அப்போ நீங்கள் இறக்கிக்கலாம். யாம் ரோஸ்ட் இல்லைன்னா சேனைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸாக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.